வாழைத்தண்டை இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாழைத்தண்டு பிடிக்காதவங்களுக்கு கூட ஃபேவரட் டிஷ்ஷாக மாறிடும். Welcome to Ani's Food Corner. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாழைத்தண்டை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப் ரெசிபி, வாழைத்தண்டு சாம்பார், வாழைத்தண்டு கூட்டு, அட்டகாசமான வாழைத்தண்டு சட்னி. நார் சத்து அதிகமாக இருக்கிற ஒரே ஒரு உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு தாங்க. அதனால் நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. அதுவும் இல்லாமல் மலச்சிக்கலையும் குணப்படுத்திடும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செஞ்சிடும். வாழைத்தண்டு நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால கிட்னி வந்து நல்லா வலுவு பெறும். கிட்னி ஸ்டோன்ஸில் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. பேட் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி வெயிட் லாஸ்க்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் டைமில் வர வலியையும் கட்டுப்படுத்துது. இத்தனை சத்து நிறைந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த வாழைத்தண்டை நம்ம இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டில் அதிகப்படியான நார் இருக்கிறதுனால அதை சுற்றி இருக்கிற அந்த நார் பகுதியை நீக்கி எடுத்துடுங்க. இப்போ இந்த மாதிரி நீக்கி எடுத்துட்டு நம்ம அரிஞ்சிட்டு இந்த கைகளால் இந்த மாதிரி சுற்றும் போது அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற நார் எல்லாமே வந்துடும். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி எடுத்திங்கன்னா இந்த மீதி இருக்கிற நார் எல்லாமே வந்துடும். வாழைத்தண்டை சுத்தப்படுத்தியாச்சு. நம்ம முதல்ல வாழைத்தண்டு சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பொடியாக நறுக்கின வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுருங்க. வாழைத்தண்டு நல்லா இழஞ்சி வெந்து வரணும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற வாழைத்தண்டு கொஞ்சமாக அதில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம இது கடைசியாக சூப்பில் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை தனியாக எடுத்து பிரித்து வச்சுருங்க. மீதி இருக்கிற வாழைத்தண்டு இதுவை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச வாழைத்தண்டு இதுவை முதல்ல சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து எடுத்து வச்ச தண்ணியும் இதுலேயும் சேர்த்துருங்க. வாழைத்தண்டு கப்பில் கொஞ்சம் எடுத்து வச்ச இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டுன்ட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். வாழைத்தண்டில் நம்ம மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த சூப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம செய்ய போகிற ரெசிபி வாழைத்தண்டு சாம்பார். வாழைத்தண்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக அரிஞ்சிட்டு குக்கரில் சேர்த்துடுங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூளுங்க. மிளகாய் தனியாக சேர்த்து அரைச்ச தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. சாம்பார் பொடியும் இதிலே சேர்த்துருங்க. சாம்பார் பொடி ரெசிபியும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, போய் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறோம். அந்த பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துடுங்க. இதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு நம்ம இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, வடவை இருந்தால் வடவை சேர்த்துக்கோங்க. வடவை இல்லைனாலும் பரவாயில்ல. கருவேப்பிலை சேர்த்துட்டு கொத்தமல்லி தூவிட்டு சாம்பார் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான வாழைத்தண்டு சாம்பார் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம செய்ய போகிற ரெசிபி வாழைத்தண்டு கூட்டு. அதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். கடலைப்பருப்பு கூடவே நம்ம வாழைத்தண்டு பொடியை அரிஞ்சு வச்சதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி ரெண்டு இல்லைன்னா மூணு விசில் வச்சுடுங்க. பருப்பு தண்டு எல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம கடாய் எடுத்து இது தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு, காஞ்ச மிளகாய் ரெண்டு காரத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வாழைத்தண்டையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய், சீரகம் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க, பேஸ்ட் மாதிரி. இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் சுவையில் வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது காரக்குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சுவை அட்டகாசமாக இருக்கும். அடுத்தது நம்ம செய்ய போகிற ரெசிபி தாங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. வாழைத்தண்டு வச்சு சட்னி செய்யலாம். இது வந்து வாழைத்தண்டில் தான் இந்த சட்னி செஞ்சோன்னு சொல்லிட்டு யாருமே கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். காரத்துக்கு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறது செய்யும்போது இதனோட சுவை ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால சின்ன வெங்காயம் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை சேர்த்துட்டு இது எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கணும்.
இது வதங்கிறதுலே வந்து கொஞ்சம் வந்து நல்லா வெந்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டுன்ட்டு மிக்சியில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, வாழைத்தண்டு சட்னி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துடலாம். இந்த வாழைத்தண்டு சட்னி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது வாழைத்தண்டில் தான் செஞ்சோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு சுவை அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி, தோசை, ஈவன் சப்பாத்திக்கு கூட நல்ல காம்பினேஷனுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்கிற சூப்பு, வீடே மணக்கிற சாம்பார், அட்டகாசமான வாழைத்தண்டு கூட்டு, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற வாழைத்தண்டு சட்னி எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.